வணக்கம்ப்பா. சின்ன பசங்களுக்கோ பெரியவங்களுக்கோ வயசானவங்களுக்கோ நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது காதுக்குள்ளே ஒரு பூச்சியோ எறும்போ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா படுத்திருந்தா கூட நம்மளுக்கு தூங்காமல் கூட படுத்திருந்தோம்னா கூட ஒரு நேரம் காதுக்குள்ளே போயிடும். அப்போ வலி துடியாக துடிப்போம். அப்போ போய் ஏதாவது குச்சி அது இது வச்சு நோண்டக்கூடாதுப்பா. காது நோண்டி தான் கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. காதை நோண்டினாலே செவிப்பறையெல்லாம் பிரச்சனையாகும், காதே செவிடாக போனாலும் போயிடும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, ஒரு இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும். அதில் கொஞ்சோண்டு ஒரு 4-5 சிட்டிகை கல்லுப்பு இருக்குல்ல, அதை பொடி பண்ணி நல்லா போட்டு நல்லா கலந்துடணும். உப்பு தண்ணி ஆயிரும். அந்த உப்பு தண்ணியை அந்த காதில் ஊற்றும் போது அப்படியே கூட ரொம்ப ஊற்ற வேணாம், சும்மா ஒரு 2-3 சொட்டு கிளாஸ்லேயே கொண்டு போட்டு ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா பஞ்சு இருக்கு இல்லையா, பஞ்சோ நல்லா சுத்தமான துணியோ எடுத்து அந்த தண்ணியில் முக்கி அதை அப்படியே காதுக்குள்ளே ஒரு 4-5 சொட்டு விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அந்த பூச்சி உள்ளேயே செத்து போகும். ஏன்னா அந்த உப்பு தண்ணி விடுறப்போ வந்து பூச்சிக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்காது. ஆக்சிஜன் கிடைக்காம போது அது செத்து போயிடும். வெது வெதுப்பாக வேறு நம்ம ஊற்றுறோமா, அது செத்து போயிடும். செத்து போனால் அந்த நோண்டுறதெல்லாம் இருக்காது. அப்புறம் அப்படியே வச்சு அந்த தண்ணியோடு இப்படி சாய்க்கணும்ப்பா. சாய்ச்சா அப்படியே கையில் வந்து அந்த பூச்சி எறும்பெல்லாம் எது இருந்தாலும் வந்துடும். நம்ம ஓட்ட நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுப்புட்டு அதை வச்சு இதை வச்சு நோண்டுறோம்னு நோண்டாதீங்க, துடிக்காதீங்க. அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு போகணும் போகவும் தேவையில்லை.